பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாசத்திலே இவ்வாறு துஆ செய்வார்கள்: அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக, இன்னும் ரமதானுடைய மாதத்தை அடையச் செய்வாக அடையச் செய்வாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துஆவிலே கேட்பார்கள். ஆக பரக்கத் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றதே, அது அதனுடைய பொருள் விரிந்தது. அதிலே அதை ஒரு வார்த்தையை நாம் அடக்கிவிட முடியாது. பொதுவாக நாம் பரக்கத் என்று சொன்னால் நிறைய இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்திருப்போம். நிறைய இருக்கணுங்க, அதுதான் பரக்கத்து. நிறைய இருந்தால் அது பரக்கத்தா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது அதற்கான பொருள் அது மட்டுமல்ல. வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம், குறைவான விஷயங்களும் நிறைவான தேவைகளை பூர்த்தி செய்திருக்கின்றது. குறைவான உணவும் நிறைய நபர்களுக்கு அது பசியை தீர்த்திருக்கின்றது. குறைந்த தண்ணீரும் நிறைய மனிதர்கள் பயன்படுத்துவதற்காக அது பயன்பட்டிருக்கின்றது. குறைந்த பொருளும் நிறைந்தவர்களுக்கு அது பயன் தந்திருக்கின்றது என்ற வரலாற்றை நாம் நிறைய பார்க்கலாம். ஆக பரக்கத் என்பது நிறைய பொருளுக்கு இருக்க வேண்டும் என்பதற்கு மட்டும் அதை நாம் அர்த்தமாக வைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் அறிஞர் பெருமக்கள் இவ்வாறு துஆ செய்வார்கள்: அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத், யா அல்லாஹ் எங்களுடைய மௌத்திலே நீ பரக்கத் செய்வாயாக. மௌத்திலே பரக்கத் என்று சொன்னால் நிறைய வேண்டும் என்பது அர்த்தம் அல்ல. அதனுடைய அர்த்தம், யா அல்லாஹ் எங்களுடைய மௌத்திலே நீ என்ன செய், அதற்கான நல்ல விஷயங்களை அதை இலகுவாக்கிவை, சரியாக ஆக்கிவை, எங்களுக்கு அதை சிறப்பாக ஆக்கிவை என்பதெல்லாம் அதிலே பொருள் அடங்கும். ஆக கண்ணியமிக்கவர்களே, பரக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பரக்கத் என்ற வார்த்தை அதைத்தான் சொல்லுகின்றது. நம் யாருமே அதை தேவையற்று இருக்க முடியாது. எல்லோருக்குமே அது தேவை. ஏன் நபிமார்களுக்கும் அது தேவை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இந்த பரக்கத் என்ற வார்த்தையை மட்டும் பல இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், பல பொருட்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். குர்ஆனை அல்லாஹ் தஆலா பரக்கத்தான வேதம் என்று சொல்லுகின்றான். ஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக், இந்த வேதம் பரக்கத்தான வேதம், இதை நாம் இறக்கி வைத்து என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன். லைலத்துல் கத்ருடைய இரவு அல்லாஹ் தஆலா பரக்கத்தான மாதம் அந்த இரவு என்பதாக சொல்லுகின்றான். பரக்கத்தான இரவு அது. அதே போன்று அல்லாஹ் அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரக்கன், மழை தண்ணீரை அல்லாஹ் தஆலா பரக்கத்தான தண்ணீர் என்பதாக சொல்லுகின்றான். நிறைய இதே இதே போன்று சில மரத்தை மின் ஷஜரத்தின் முபா மின் ஷஜரத்தின் முபாரக்கத்தின் ஜைத்தூனத்தின் ஜைத்தூனுடைய மரம், அந்த மரத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத்திற்குரிய மரம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். ஆக இப்படியாக நிறைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையிலே பரக்கத் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நாம் கூட திருமணத்திற்கு சென்றோம் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய இந்த மணமக்களை வாழ்த்துவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்த்தினார்கள் தெரியுமா? பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் சொன்னார்கள். யால் அல்லாஹ் உன்னுடைய வாழ்க்கையை பரக் உன்னை உன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, உனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயங்களை ஒன்று சேர்த்து வைப்பனாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். எனவே ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையிலே பரக்கத்து தேவை. மன வாழ்க்கையிலே உள்ளே நுழைக்கூடிய அந்த மணமக்களுக்கு எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்திற்காக வேண்டி உன்னுடைய வாழ்க்கை பரக்கத்தாக இருக்க வேண்டும் என்பதாக இருவரையும் இணைத்து வைக்கும் விஷயத்தை அந்த சொற்களை பயன்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, இப்படியாக மன வாழ்க்கையிலே பரக்கத்து தேவை, வியாபாரத்திலே பரக்கத்து தேவை. வியாபாரத்திலே பரக்கத்து உண்டு. எந்த வியாபாரத்திலே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த வியாபாரி எந்த வியாபாரத்திலே மோசடி இல்லை, பொய் இல்லை, கலப்படம் இல்லை, ஒரு நேர்மையான வியாபாரத்திலே வியாபாரிகள் இருக்கின்றார்கள். கொடுப்பவர் வாங்குபவர் இருவருக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த வியாபாரம் அது நேர்மையாக இருக்க வேண்டும், சரியாக இருக்க வேண்டும். சரியான வியாபாரத்திலே, நேர்மையான வியாபாரத்திலே, பொய் இல்லாத வியாபாரத்திலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை செய்கின்றான். அதிலே பொய் வந்துவிட்டால், நேர்மைக்கு மாற்றமாக வந்துவிட்டால் அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்தை எடுத்து விடுகின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் அந்த பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அழித்து விடுகின்றான். எந்த வியாபாரத்திலே இதற்கு மாற்றமாக இருக்குமோ அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பரக்கத்துகளையும் அல்லாஹ் தஆலா அழித்து விடுகின்றான். ஆக கண்ணியமிக்கவர்களே, நமக்கு பரக்கத் என்பது எல்லா விஷயத்திற்கும் தேவை. நிறைய பொருள் வந்துவிட்டால் மட்டும் நாம் பரக்கத் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களின் தாயார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வருகின்றார்கள். சிறிய பையன், அந்த சிறிய அந்த சிறுவனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கொண்டு வந்து, யா ரசூலல்லாஹ், இவரை நீங்கள் உங்களுடைய பணிவிடைக்காக வைத்துக் கொள்ளுங்கள், ஏதாவது வேலை செய்வார், நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்வார் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அவர்களை அவருடைய தாயார் அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள்.
சொல்லி கொடுத்து விட்டு அந்த தாயார் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த குழந்தைக்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க தெரியுங்களா? சொன்னாங்க, ஆ அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அஅதைதஹு. யா அல்லாஹ், இவருக்கு குழந்தை செல்வத்தையும் அதே போன்று பொருள்களுடைய செல்வத்தை நீ வழங்கு, நிறைய வழங்குவாயாக, பொருட்களை அதிகமாக நீ வழங்குவாயாக என்று துஆ செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபாரிக் லஹு ஃபீமா அஅதைதஹு, யா அல்லாஹ், நீ எதையெல்லாம் அவருக்கு கொடுப்பாயோ, நிறைய கொடுப்பாயோ, அதிலே நீ அவர்களுக்கு பரக்கத்து செய்வாயாக என்றும் சொன்னார்கள். ஆக பரக்கத் என்பது பொருள் நிறைய இருந்தாலும் அதிலும் பரக்கத்து தேவை. அதிலும் பரக்கத்து இருந்தால் மட்டும்தான் அது சரியானதாக இருக்கும், நிம்மதியானதாக இருக்கும். நிறைய இருக்கின்றது, ஆனால் பரக்கத்தில்லை என்று சொன்னால் அது சோதனையாகத்தான் இருக்கும். ஆரோக்கியம் இருக்கின்றது, அதிலே பரக்கத்தில்லை என்று சொன்னால் அதுவும் சோதனை தான். பொருட்கள் இருக்கின்றது, அதிலே பரக்கத்தில்லை, அதுவும் சோதனை தான். குழந்தை செல்வங்கள் இருக்கின்றது, அதிலே பரக்கத்தில்லை என்று சொன்னால் அதுவும் சோதனையாக வேதனையாக முடியும். ஆக கண்ணியமிக்கவர்களே, பரக்கத் என்பது எல்லா விஷயத்திற்கும் தேவையானதா இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்க குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது நீங்க ஒன்னா சேர்ந்து சாப்பிடுங்க. என்ன சொன்னாங்க? நீங்க ஒன்னா சேர்ந்து சாப்பிடுங்கள், ஒரே நேரத்தில் சாப்பிடுங்க, அது பரக்கத்து இருக்கின்றது என்று சொன்னாங்க. குறைந்த உணவிலே அல்லாஹ் தஆலா அதிலே பரக்கத்தை ஏற்படுத்துவான், நீங்கள் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுங்கள். அதே மாதிரி சொன்னாங்க, உங்களுடைய சாப்பாடு நீங்க சாப்பிடக்கூடிய முறைகள்ல உங்க தட்டுல இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய பகுதியிலிருந்து நீங்க எடுத்து சாப்பிடுங்க, நடுவுல இருந்து எடுத்து சாப்பிடாதீங்க. ஏன் நடுவுல இருந்து எடுத்து சாப்பிட்டா நீங்க அந்த பரக்கத்து இறங்கி கொண்டு இருக்கும். நாம அதை கடைசியாக சாப்பிடும் வரை நாம பரக்கத்தை நாம பரக்கத்தோடு சேர்த்து சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். நாம் இடையிலே இடையிலிருந்து நாம் எடுத்து சாப்பிட்டு விட்டால் அந்த பரக்கத்து முடிந்துவிடும். எனவேதான் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பகுதியிலிருந்து அதை சாப்பிட ஆரம்பியுங்கள். அல்லாஹ் தஆலா குறைவான உணவை கொண்டு நிறைவான பரக்கத்தை உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்பதாக சொன்னார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, என்னைக்கு நாம் பார்க்கின்றோம், என்னைக்கு நாம் பரக்கத்தில்லை பரக்கத்தில்லை என்று நாம் சொல்லுகின்றோம். நபி அவர்கள் என்ன வழிமுறையை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதை நாம் எடுத்து நடக்கின்றோமா என்பதையும் நாம் சற்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வீட்டிலே பரக்கத் எங்கு வரும்? ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவதிலே பரக்கத் இருக்கின்றது என்று சொன்னார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, குறைந்த உணவில் கூட அல்லாஹு தாலா நாடினால் நிறைய பரக்கத்துகளை அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். வரலாற்றிலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கலாம். அகழி யுத்தம்.
அகழ் யுத்தம், பள்ளம் தோண்டுவது, எதிரிகள் உள்ளே நுழையாதவாறு பள்ளம் தோண்டி அந்த எதிரிகளுக்கு எதிரிகளுக்கு எதிராக என்ன செய்ய, அவர்கள் உள்ளே வந்து விடக்கூடாது. அதற்காக வேண்டி மதினாவை சுற்றி பள்ளம் தோண்டும் ஒரு அந்த இது நடக்கின்றது. அதற்கு அகழ் யுத்தம் என்று சொல்லுவார்கள். அந்த நேரத்திலே கடுமையான பசி, சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகழ் தோண்டுகின்றார்கள். தோண்டக்கூடிய நேரத்திலே கடுமையான பசி சஹாபாக்களுக்கு, உணவு என்பது இல்லை அவரிடத்துல. பாருங்க, அந்த நேரத்துல சஹாபாக்கள் தங்களுடைய வயிற்றை, யார் ரசூலுல்லாஹ் கடுமையான பசியாக இருக்கின்றதாக தன்னுடைய வயிற்றை காட்டுகின்றார்கள். கற்களை கல்லை கட்டி இருந்தார். கடுமையான பசியின் காரணமாக கல்லை கட்டிக்கொண்டு என்ன செய்த தீனுக்காக வேண்டி வேலை செய்கின்றார்கள், பள்ளம் தோண்டுகின்றார்கள், எதிரி எதிரிகள் உள்ளே வரக்கூடாது என்பதற்காக. பாருங்கள், அந்த நேரத்திலே சஹாபாக்கள் கடுமையான பசியின் காரணமாக தங்களுடைய வயிற்றை காண்பிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தங்களுடைய ஜிப்பாவை சட்டையை கழற்றி காட்டி என்னுடைய வயிற்றை பாருங்கள், இரண்டு கற்களை கட்டியிருந்தார், உங்களோட நான் மிக அதிகமான பசியால் இருக்கின்றேன். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு சஹாபி ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, சரி நேரா அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் மனைவி இடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான பசியில் இருக்காங்க, அகழ் தோண்டிக் கொண்டிருக்கின்றோம், இந்த மாதிரி நேரத்துல எங்களுக்கு என்ன செய்யுது, கடுமையான பசியாக இருக்கின்றது, ஏதாவது வழி இருக்கின்றதா, வீட்டில் ஏதாவது உணவு இருக்கின்றதா? வீட்டில் எவ்வளவு உணவு இருக்குங்க, கொஞ்சம் உணவு இருக்கும். ஆனா அங்க இருக்கிறதும் ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியும் கொஞ்சம் கோதுமை மாவும் இருக்கின்றது. சரி, நான் நபி அவர்களையும் சில சஹாபாக்கள் அழைச்சிட்டு வரேன், அவங்களுக்கு மட்டும் என்ன செய்யலாம், உணவு கொடுக்கலாம். நேரா வந்து அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் சில தோழர்களுக்கும், எல்லாத்துக்கும் இல்லை, என்ன சொன்னாங்க, உங்களுக்கும் சில தோழர்களுக்கும் உணவு இருக்கின்றது, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க, பசியில இருக்கீங்களே. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒட்டுமொத்தமா எல்லா சஹாபாக்களுக்கும் அறிவிப்பு செஞ்சாங்க, தோழர்களே, நம் அனைவருக்கும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிலே உணவு என்பதாக சொல்லிவிட்டார். அந்த சஹாபி சொன்னதே யாருக்கு சொன்னார்? யார சொல்லா, உங்களுக்கும் சில தோழர்களுக்கு மட்டும் உணவு இருக்கின்றது என்று சொன்னார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்தமாக எல்லா சஹாபாக்களுக்கும் உணவு என்பதாக சொல்லிவிட்டார்.
சரி, நபி அவர்கள் சொல்லிட்டா அதுல மாற்று கருத்து இல்லை. எல்லா சஹாபாக்களும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? அந்த குறைந்த உணவு ஒரு ஆட்டுக்குட்டி அதை அறுத்து அதை சால்னா செஞ்சு அந்த குறைந்த ரொட்டியிலே அந்த குறைந்த மாவில ரொட்டியை சுட்டு சஹாபா பெருமக்களுக்கு ஒவ்வொன்றாக கொடுக்கின்றார்கள். அந்த சால்னாவை ஒவ்வொருவருக்கும் ஊற்றி கொடுக்கின்றார்கள். எல்லோருமே சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். வயிறா. ஆக கண்ணியமிக்கவர்களே, இதுதான் பரக்கத், இதுதான் பரக்கத். உணவு நிறைய இருக்க வேண்டும் என்பது அல்ல அர்த்தம். அது குறைந்த உணவாக இருந்தாலும் பரக்கத் என்பது அல்லாஹ் கொடுத்து விட்டால், பரக்கத் என்பது வந்து விட்டால் அல்லாஹ் தஆலா அது தன்னுடைய வல்லமையால் கொடுக்கக்கூடியது. அது குறைந்ததாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதிலே பரக்கத் என்பதை கொடுக்கின்றான். நிறைய சம்பவங்கள் இருக்கின்றது. குறைந்த தண்ணீர் தான். ஒரு ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பிரயாணத்தில் இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அசருடைய தொழுகையுடைய நேரம் வருகின்றது. ஒது செய்வதற்கு தண்ணீர் இல்லை, குறைந்த தண்ணீர் தான் இருக்கின்றது. அதில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், குறைந்த தண்ணீர் இருக்கின்றது, ஆனால் நிறைய மக்கள் இருக்கின்றோம், எப்படி ஒது செய்வது? சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த தண்ணீரை கொண்டு வாருங்கள், ஒரு பாத்திரத்திலே ஊற்றச் சொன்னார்கள். அந்த பாத்திரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முபாரக்கான விரலை உள்ளே விட்டார்கள். அந்த தண்ணீரை சஹாபாக்களுக்கு ஒது செய்ய ஊற்றினார்கள் ஊற்றினார்கள். ஒது செய்து கொண்டே இருந்தார்கள், ஒது செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள், எத்தனை பேர்? ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஒது செய்தார்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே படிக்கின்றோம். ஆக கண்ணியமிக்கவர்களே, இதுதான் பரக்கத். நிறைய இருக்க வேண்டும் என்பது அர்த்தம் அல்ல. குறைந்த பொருளிலும் அல்லாஹ் தஆலா நிறைவான ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்கின்றதை அல்லாஹ் தஆலா இதுதான் பரக்கத்தாக இருக்கின்றது. இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் மட்டும்தான் பரக்கத்தை செய்ய முடியும். நாமெல்லாம் நிறைய பொருட்களை சேகரித்து வைத்துக் கொண்டால் அது பரக்கத்தாகிவிடும் என்பது அர்த்தம் அல்ல. குறைந்ததாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நாடிவிட்டால், அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து விட்டால் அதிலே அல்லாஹ் தஆலா நிறைவான தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து விடுவான். கண்ணியமிக்கவர்களே, இங்கு நாம் சற்று நமது நிலையை கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். சமகாலத்துடைய நிலைகளை நாம கொஞ்சம் எடுத்து பார்க்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். பாருங்க, ஒரு காலத்துல வீட்டுல ஒருத்தர் தான் சம்பாதிப்பார். எத்தனை பேர் சம்பாதிப்பாங்க? குடும்பத்தினுடைய தலைவர் சம்பாதிப்பார். ஒட்டுமொத்த குடும்பமும் பரக்கத்தாக சாப்பிடுவார்கள், பரக்கத்தாக இருப்பார்கள். ஆனால் தற்சமயம் சமகாலத்திலே வீட்டில் உள்ள அனைவரும் சம்பாதிக்கின்றோம். கணவன், மனைவி, பிள்ளை என அனைவரும் சம்பாதிக்கின்றார்கள். ஆனாலும் நெருக்கடி விட்டு நீங்கிய நிலை இல்லை. நெருக்கடிகளும் கடன்களும் தொல்லைகளும் இன்னும் அதிகமாகிக் கொண்டுதான் செல்லுகின்றது என்று சொன்னால் நாம் எங்கோ வழி சருகுகின்றோம், எங்கோ நாம் தடம் புரளுகின்றோம் என்றுதான் அர்த்தம். எங்கோ நாம் மார்க்கத்தை விட்டு வழி தவறுகின்றோம். எனவே அந்த பரக்கத்தை எல்லாம் நாம் இழந்து கொண்டு வருகின்றோம். எதையெல்லாம் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வேண்டாம் என்று சொன்னார்களோ அதை நாம் செய்து, அதிலே நாம் அதாவது வேண்டாம் என்ற தடுத்தவைகளை செய்து நம்முடைய பரக்கத்தை நாமே தடுத்துக் கொள்கின்றோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வட்டியை அல்லாஹ் தஆலா தடை செய்கின்றான். வட்டியை அல்லாஹ் தஆலா தடை செய்கின்றான், வேண்டாம் என்று சொல்லுகின்றான். ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்திலே நம் நமக்கு உள்ளே அது நுழைந்து விடுகின்றது, ஏதாவது ஒரு ரூபத்திலே வருகின்றது. அது லோன் என்ற வடிவத்திலே வருகின்றது, அல்லது இன்னும் பல வடிவங்களிலே அது உள்ளே நுழைகின்ற காரணத்தால் நாம் நிறைய பேர் சம்பாதித்தாலும் அதிலே நாம் பரக்கத்தை பெற முடியவில்லை. ஆக கண்ணியமிக்கவர்களே, நாம் எங்கோ வழி தவறுகின்றோம், வழி சருகின்றோம் என்ற விஷயத்தையும் நாம் உணர்வதில்லை. ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய வழிகாட்டி இருக்கின்றார்கள் பரக்கத்தை பெறுவதற்கு. சொன்னார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ உம்மதி ஃபீ புக்கூரிஹா, யா அல்லாஹ் அதிகாலையிலே என்னுடைய உம்மத்தினருக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. அதிகாலையிலே எழுப்பதுங்க, தஹஜ்ஜுடைய நேரத்திலே நாம் எழுந்திருப்பது நம்முடைய பரக்கத்திற்கு காரணமாகும். இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் அந்த சுன்னத்தை கிட்டத்தட்ட விட்டுட்டோம். கிட்டத்தட்ட அதிகமான நேரம் நாம் தூக்கி கொண்டிருக்கின்றோம். அதிகாலையிலே விழிப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினருக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே நாம் அதிகாலையிலே எழுந்திருப்பது, அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்துவது என்ற விஷயங்களை எல்லாம் நாம் விட்டதின் காரணமாக நாம் பரக்கத் என்ற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகின்றோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திலே துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ பர ஷாபானுடைய ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக, ரமலானுடைய மாதத்தை அடைய செய்வாயாக என்ற பரக்கத்தான துஆவை செய்தார்கள். ஆஃப் பண்ணிவிட்டுருங்க சார்.
ஆக கண்ணியமிக்கவர்களே, பரக்கத் என்பது இருக்கின்றதே எல்லா மனிதர்களுக்கும் தேவையானது, எல்லா விஷயத்திற்கும் தேவையான ஒரு விஷயமாக இருக்கின்றது. எனவே இது ஒவ்வொரு மனிதனும் இந்த பரக்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நாம் முன்னெடுத்து நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா எப்படி சஹாபாக்களுக்கு குறைந்த பொருளை கொண்டு நிறைவான பரக்கத்தை கொடுத்தானோ அந்த பரக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நமக்கும் வல்ல இறைவன் வழங்குவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய பொருட்களிலே, நம்முடைய எல்லா விதமான விஷயங்களிலே அல்லாஹ் தாலா பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.